Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து சிறுதானியத்தில் தான் நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம். வரகரிசி பிரியாணி ரொம்பவே நல்லது உடம்புக்கு. வாங்க எப்படி செய்யலாங்கிற வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு வந்து வரகரிசி தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், வரகரிசி இப்படி தான் இருக்கும். இதை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு மூணு தடவை நல்லா நம்ம கழுவிக்கலாம். கையை விட்டு பிசைஞ்சு நல்லா கழுவிக்கணும். பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு, தண்ணி அழுக்காக இருக்குன்னு பாருங்கள். இதை மாதிரி ரெண்டு மூணு தடவை கழுவி நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடலை எண்ணெய். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி செய்யும்போது நம்மளுடைய பிரியாணி சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை, பாருங்கள் கடல் பாசி கொஞ்சோண்டு, நட்சத்திர சோம்பு கொஞ்சோண்டு எல்லாமே போட்டுக்கலாம். இதில் என்ன இதுனா சோம்பு நல்லா வெடிக்கணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். சோம்பு பாருங்கள் பொரிஞ்சிருச்சு. இப்போ 2 பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட போட்டுக்கலாம். பிரியாணிக்கு வெங்காயம் எப்பொழுதுமே நல்லா கோல்டன் கலரில் வரணும். அதுக்காக நம்ம கொஞ்சம் பொறுமையாக காத்துட்ருக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும் பிரியாணி. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். பாருங்கள், கோல்டன் கலரில் வந்துருச்சு. இதுலேருந்து நான் ஒரு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கிறேன். இது எதுக்காகனா நம்ம பிரியாணி செஞ்சு மூடும்போது இதை வந்து நம்ம கடைசியாக சேர்த்திக்கலாம். அப்போ வந்து ரொம்பவே வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு வாசனையெல்லாம் போகட்டும், பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து 2 தக்காளி வந்து நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். தக்காளியோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையும் நல்லா வதக்கிக்கணும். 1/2 ஸ்பூன் வந்து நான் மிளகாய், தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள், 1/2 ஸ்பூன் வந்து நம்ம கறி மசாலா தூள் போட்டு நல்லா நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து காய்கறிகள்லாம் பாருங்கள், நான் வெஜிடபிள் வந்து பீன்ஸ் வந்து பாருங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக அறுத்து வச்சுக்கணும். கேரட்டும் அதே மாதிரி தான், உருளைக்கிழங்கு, பீட்ரூட் எல்லாமே குட்டியாக அறுத்து வச்சுக்கணும். அப்போ தான் வேகும். ஏன்னா நம்ம அரிசி வந்து சின்னதாக இருக்கனால நம்ம காய்கறிகளையும் சின்னதாக போட்டால் தான் பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். அதையும் நல்லா மசாலாவோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த ஆயிலே கொஞ்சம் நேரம் வெந்துடும். இப்போ நான் தனியாக வேக வச்ச பச்சை பட்டாணி வந்து இதோட போட்டுக்கலாம். இதோட போட்டால் வேகாது, அதனால் நான் தனியாக வேக வச்சுக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வேக வச்சிடணும். புதினா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
எல்லாமே நல்லா கிளறி விட்டுக்கணும். நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன், அதனால் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. காய்கறிகளும் ஒரு 50-60% வெந்திருக்கணும். அப்போ தான் அரிசி போட்டதும் டக்குன்னு காய்கறிகள் வெந்துடும். பாருங்கள், நம்ம வந்து வரகரிசி இதோடு சேர்த்திக்கலாம். உடனே மூடி போடக்கூடாது, கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்த வாட்டி இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்த வாட்டி நம்ம வறுத்து வச்ச வந்து வெங்காயத்தை இதோட போட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி மேலே தூவிக்கலாம். கறி மசால் கொஞ்சமாக அதையும் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நெய் மேலே விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு நம்ம மூடி போட்டு சிம்மில் வந்து ஒரு 5 நிமிஷம் வச்சிடணும். இல்லாட்டினா ஒரு விசில் விட்டு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. கிளறி விட்டு நம்ம திரும்ப ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். அரிசி அப்போ தான் புழுங்கி வரும். தண்ணிக்கும் அரிசிக்கும் கரெக்டாக போயிடுச்சு. சூப்பரான நம்மளுடைய வரகரிசி பிரியாணி எப்படி பாருங்கள், பொல பொலன்னு ரெடியாக இருக்குது பாருங்கள். வாசனை மூக்க பொழக்குது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த வரகரிசி பிரியாணி ரொம்பவே நல்லது. எல்லாரும் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் வந்து இந்த சிறுதானியத்தில் பிரியாணி செஞ்சு சாப்பிடும்போது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிட்டு பாருங்கள். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.